அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவன் மிகப்பெரியவன். நம்ம வெள்ள நிவாரண பணியில 8 கிராமங்களை நோக்கி இன்றைக்கு பயணத்தை தொடங்கி போய் கொண்டிருக்கோம். இப்போ உமரிக்காடு பக்கத்துல இருக்கிறோம். இங்க தௌஃபிக் பாய் அப்படிங்கிற ஒருத்தவங்களோட இல்லத்துக்கு வந்திருக்கோம். வீடே இவ்வளவுதான், சின்ன இடம். 1400 ஆண்டுகளுக்கு முன்னாடி 2 பேரும் சேர்ந்து கால் நீட்டுனா இடம் இல்லை அப்படின்னு படிச்ச வரலாறுகள்லாம் ஞாபகத்துக்கு வருது. அந்த மாதிரியான ஒரு சின்ன இடம், ஒரு குட்டி இடத்துக்குள்ள இவங்க 2 பிள்ளைகளோட இங்க இருக்கிறாங்க. ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. இதுல நமக்கு நிறைய படிப்பினைகள் இருக்கு, அது வேற விஷயம். இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு இஸ்லாத்துக்காக பல இழப்புகள், பல தியாகங்கள், பல புறக்கணிப்புகள், பல அவமானங்கள். ஆனாலும் நான் அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்டு இருக்கிறேன், நான் ரசூலை நம்புகிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய இவங்களுடைய ஈமான் மெய்சிலிருக்க வைக்குது. இந்த ஒரே ஒரு இண்டக்ஷன் ஸ்டவ் தான் இவங்களுக்கு. இவங்களுக்கு வந்து கேஸ் ஸ்டவ் கிடையாது. ஏன்னா இங்க பெருச்சாளி பிரச்சனை நிறையா இருக்காம். அப்ப அந்த டியூப் அதெல்லாம் கடிச்சிரும் அப்படிங்கிறதுனால பெருச்சாளி இருந்தாலும் நம்ம அதுக்கு சில பாதுகாப்புகள் செஞ்சு சிலிண்டர் வைக்க முடியும். ஆனாலும் அங்க இருக்கக்கூடிய நடைமுறை சிக்கலை அவங்க சொல்றாங்க. இந்த இண்டக்ஷனும் ஓட்டையா இருக்கு, ஆனா இப்போ ஓடுது அப்படின்னு சொல்லும்போது நம்முடைய வாழ்க்கையை நம்ம திரும்பி பார்க்குறோம். அவங்களுக்காக நிறைய துவா செய்யணும். இப்போ நான் தௌஃபிக் பாய்கிட்ட கொடுக்குறேன். என்னுடைய கேள்வி, நீங்க இஸ்லாத்துக்கு எப்படி வந்தீங்க, எது உங்களை இஸ்லாத்தின் பால் ஈர்த்தது அப்படின்ற முதல் கேள்விதான். அவங்க என்ன வேலை செய்றீங்கன்னு கேட்கும்போது மம்முட்டியால் வேலை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நம்மளாம் அவங்களுக்கு உதவுறதுக்கு நிறைய கடமைப்பட்டிருக்கோம். ஏதாவது செய்யணும். அதுதான் முதல்ல இவங்களுக்கு ஒரு நல்ல இருப்பிடத்தை தரணும் அப்படிங்கிறது, அப்புறம் அந்த பிள்ளைகளுக்கான கல்வி நல்லபடியா கிடைக்கிறதுக்கு வழி செய்யணும் அப்படிங்கிறது இங்கிருந்து நான் வைக்கக்கூடிய நியத். அஸ்ஸலாமு அலைக்கும் தௌஃபிக் பாய், சொல்லுங்க, எது உங்களை இஸ்லாத்தின் பால் ஈர்த்தது? இதை கையில வச்சுக்கோங்க, சொல்லுங்க.
அதாவது அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.
இஸ்லாம்
இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட மெயின் காரணம் எப்படின்னாச்சுன்னா, அல்லாஹ்வின் தூதர் வந்து மிகவும் ஏழையாக இருந்து தான் இந்த இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்றாங்களே ஒழிய பணக்காரங்களா இருந்து தான் இந்த கொள்கையை ஏற்று அவங்க வந்து நடக்கலை. ஒரு ஏழையாலையும் இந்த கொள்கையை ஏற்று நடக்க முடியுங்கிறத அவங்க வாழ்க்கையில வந்து நிரூபிக்கிறாங்க. அந்த ஒரு காரணம் வந்து என்னை வந்து ரொம்ப ஈர்க்குது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.
இஸ்லாம் ரொம்ப சந்தோஷம், ரொம்ப அழகா சொல்றீங்க. சகோதரி, நீங்க எப்படி இல்ல அவங்க எல்லாம் சொல்லி கொடுத்துருப்பாங்கல்ல?
அவங்க வழிதான் என்னோட வழி.
ம் ம்
என்னோட கணவர் பேச்சை கேட்கறதா என்னோட இது.
சொல்லுங்களேன், பரவாயில்ல.
எங்க வீட்டுக்கார் வழிதான் என்னோட வழி. அவங்க பொய் எதுவும் பேச மாட்டாங்க. அப்புறம் ஒருத்தமே தண்ணி அடிக்கிறது முன்னாலே அப்படிதான். அவங்க இந்துவா இருக்கும் போச்சுலே தண்ணி அடிக்கிறது கிடையாது, பொய் பேசுறது, யாரையும் ஏமாற்ற மாட்டாங்க, களவு செய்ய மாட்டாங்க, சொந்தக்காரங்க நல்லா மதிச்சு நடப்பாங்க. அதனால அவங்க கேரக்டர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால அவங்க சொல்ற எல்லாம் கரெக்டா இருக்கும் அப்படின்றதுனால அவங்கள பின்பற்றியே வாழ்ந்துட்டேன். அவங்க தான் தொழுகை சொல்லி தந்தாங்க. கோயம்புத்தூர் தான் நான் மாறினோம். அவங்க தான் எனக்கு சொல்லி தந்தாங்க. ஆனா வீட்டுக்காரங்க சொன்னதுக்கு அப்புறம் எனக்கு புரிஞ்சிச்சு, அவங்க வழிதான் நம்ம வழின்ட்டு அப்படியே பின்பற்றி அவங்க என்ன சொல்றாங்களோ அதான். நான் பள்ளிவாசல்ல மினிமம் நான் அதிகமாக போனதில்லை. பக்ரீத் ரம்ஜானை தவிர மற்ற எதுக்கும் போனதில்லை. அவங்க டெய்லி பள்ளிவாசலுக்கு போவாங்க. அவங்க பயம் நடக்குதுன்னு சொல்லுவாங்க, அதை கேட்டுக்குவேன்.
மறுபடியும் குரான்ல எனக்கு அந்த அளவு தமிழ் வார்த்தை பேசுறதுனால தமிழோட குரான் எடுத்து வாசிக்கிறது, சூரா புக் எடுத்து ஓதுவேன். என் குழந்தைகளுக்கு எனக்கு தெரிஞ்ச சொல்லிக் கொடுப்பேன், மற்ற எதுவும் எனக்கு தெரியாது.
என்ன படிக்கிறாங்க பிள்ளைங்க?
இப்போ அவள் 6 படிக்கா, இவன் 2ஆம் கிளாஸ் படிக்கா. உமரிக்காட்டில் 2ஆம் கிளாஸ் படிக்கா, அவள் 6ஆம் கிளாஸ் ஆத்தூரில் படிக்கிறான்.
சரி சரி.
அது ஆத்தூர் எதுக்கு சேர்த்துனா குரான் ஓத இங்கேருந்து எங்களுக்கு கூட்டு போக முடியல. ஆத்தூர்ல படிச்சாவாட்டும் குரான் ஓத வச்சிடலான்றனால அதுக்காக தான் மெயின் அங்கே போய் சேர்த்துருக்கோம்.
நீங்க என்ன படிச்சிருக்கீங்க?
8ஆம் கிளாஸ் தான்.
8 படிச்சிருக்கீங்க. நீங்க?
ஆமாம், 8.
நான் வந்து 10வது படிச்சேன்.
10. சரி.
அதனால அந்த வழியில இன்னும் சொர்க்கம் போகணும்ல, அதுக்காக தான்.
இறைவன் மிகப்பெரியவன். நம்ம சொர்க்கத்துக்கு போகணும்ல, அதுக்காகத்தான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டோம்னு ஒத்த வரியில இதுக்கு மேல நம்ம என்ன விளக்கத்தை தேட முடியும் அப்படிங்கிறது இருக்குல்ல. எல்லாத்துக்குமே அதுதான் கனவு. இவ்வளவு கடினங்களும் இம்மையில படுறது. ஏழையாக இருந்து இஸ்லாத்தை அல்லாஹுவை ஏற்றி வைத்த உத்தம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழி எங்கள் வழின்னு சொல்லக்கூடிய இந்த எளிய மக்கள் நமக்கு நிறைய பாடங்களை சொல்லி தர்றாங்க. நிச்சயமா அவங்களுக்கு நம்ம இன்னைக்கு கொண்டு வந்திருக்க பொருட்களை கொடுத்துட்டு போறோம். அதற்கு பிறகு அந்த பிள்ளைகளுடைய படிப்பு, அவங்களுடைய மார்க்க கல்வி, அவங்களுடைய ஆர்வம் எந்த துறையில இருக்கு, அவற்றையெல்லாம் கேட்டு அவங்கள சரியா கைட் பண்ணி இன்னும் இன்னும் அவங்கள வந்து நல்ல நிலைமைக்கு கொண்டு வர்றதுக்கு நம்மளாலான எல்லா உதவிகளையும் செய்யணும். நிச்சயம் உங்களுக்கு என்ன தேவைன்னு கேட்போம். அவங்க அப்படி ஏதாவது சொன்னாங்க அப்படின்னா கண்டிப்பா நம்ம செஞ்சு கொடுப்போம். இவங்க வந்து இப்ப வீடு கட்டுறது, இப்ப என்ன ஹெல்ப் வேணும் அப்படின்னு நான் கேட்டேன். இப்ப என்னன்னா பேட்மா நகரம், இங்க இருந்து பக்கத்து ஊரு, இந்த பேட்மா நகரத்துல பள்ளிவாசல் இடத்துல NOCல வந்து அவங்களுக்கு ஒரு இடம் கொடுத்துருக்காங்க. அதுல 18க்கு 12ங்கிற அளவுல ஒரு சின்ன வீடு கட்டிட்டு இருக்காங்க. அதற்கு ஏதாவது உதவி செய்ய முடியுமாங்கிற ஒரு கோரிக்கையை வச்சிருக்காங்க. நான் என்னால என்ன முடியும் அப்படிங்கிறத நான் பாக்குறேன். உங்களால முடியும் அப்படின்னா அதற்கான உதவியை கண்டிப்பா செய்யுங்க. ஏன்னா அல்லாஹ் ரசூலை ஏற்றுக்கொண்டு இந்த சமூகத்துல எவ்வளவு வழிதாங்கி கடந்து வரணுங்கிறது எனக்கு தெரியும், ரொம்ப நல்லாவே தெரியும். அப்ப அவங்கள பார்க்கும்போது அது இன்னும் புலப்படுது. ஏன்னா எளிய மக்களுக்கு அது ரொம்ப கடினமான பாதை. எல்லாத்தையும் விட்டுட்டு தனியா நின்று போராடி வரணுங்கும் போது நம்மளாம் சேர்ந்து கண்டிப்பாக கை தூக்கி விட கடமைப்பட்டிருக்கோம். நிச்சயமாக தௌஃபிக் பாய்க்கு நாங்கெல்லாம் இருக்கோம் அப்படிங்கிறத சகோதரிக்கு இங்க இருந்து சொல்லிட்டு நான் கிளம்பணும்னு ஆசைப்படுறேன். நிச்சயமாக உங்களுடைய இல்லம் மிக சிறப்பாக வரும், சீக்கிரமே வரும். அல்லாஹ் உதவி செய்வான். அஸ்ஸலாமு அலைக்கும்.